இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு நம்மள அமைதியா விட்டுட்டாலே போதும்டா சாமி அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வந்து டென்ஷன்டா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது மல்லியா ஓட ஓட விரட்டணும், அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற டார்ச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவ எப்படி இந்த வீட்டை விட்டு ஓடுறான்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இப்படி வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில மல்லி கொடுக்க போற ட்விஸ்ட் இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம அப்படியே செம்ம கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சரியா வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம மல்லி இருந்துட்டு தெளிவா ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் சும்மா விட போறது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் வந்து என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் அதாவது டைரக்டா சவால் விடுறதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியா தான் இருக்கும். ஒரு பக்கம் ராஜேஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறா. அதாவது இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராஜேஸ்வரிக்கும் அதாவது ராஜேஸ்வரிக்கு இருக்கிற இந்த ஜுரம், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மருந்துனால சரியாகாது, தமிழ் மருந்துனால தான் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லி கசாயத்தெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆரம்பத்துல இந்த அதாவது அவர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதை குடிக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்வால்வ் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. விஜயே இருந்துகிட்டு இந்த மாதிரி நாட்டு மருந்து, அதாவது இந்த கசாயத்தை யார் வேணாலும் கொடுக்கலாம், அதாவது குடிக்கலாம், இது மருந்து கிடையாது, ஆனால் இது மருந்து மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த கசாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க வைக்கிறாங்க. இந்த அதாவது அவங்க அக்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆப்ஷன் வந்து கிடையாது, அந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுதான் ஆகணும், குடிச்சுதான் ஆகணும். ஏன்னா விஜய் இருந்துட்டு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்றாங்க, குடிக்கல அப்படின்னாலும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதை குடிக்கிறா. ஆனால் குடிக்க முடியல, ஏன்னா கசாயத்தையும் குடிச்சது கிடையாது, கசப்புனா என்னன்னே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது என்னைக்கா இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு இத்தனை நாளா நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாடுபடுத்திட்டு இருந்தாங்க, அது எல்லாத்துக்குமே சேர்த்து இப்போ மிகப்பெரிய ஆப்பு கிடைச்சதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இல்லை, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வர ஆபத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து தள்ளி வைக்கணும், அதாவது ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு டைரெக்டாக சவால் விட்டாங்களா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்களை சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை ஓட ஓட விரட்ட போகிறாங்க. ஐயோ எனக்கு ஜுரமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, எனக்கு உடம்பு சரியில்லாமலாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தி கதற போகிறா. அது வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து நடக்க போகுது. ஒரு பக்கம் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி செம்ம கோவத்தில் இருக்காங்க, நம்ம மல்லியை உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு. இவ எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆட்டம் கண்ட வச்சிருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ செம்ம கோவத்தில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.